அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது என்னுடைய நீண்ட கடந்த கால அனுபவத்தை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் அப்பொழுது எனக்கு சுற்றுலா செல்ல வேண்டும் என்று நிறைய ஆசைகள் எனக்கு உண்டு. அதனால் நானே முயற்சி எடுத்து சுற்றுலா பயணிகள், சுற்றுலா வரக்கூடியவர்களை நானே அனைவரையும் அழைத்து பேருந்துகளை அமர்த்தி நானே அழைத்து சென்று வந்த அனுபவங்களை பற்றி உங்களிடம் பரிமாறிக்கொள்கிறேன். நான் முதன்முறையாக அப்பொழுதுதான் அந்த பணியை செய்கிறேன். அப்பொழுது நான் எந்த இடத்தையும் நான் சென்று பார்த்ததில்லை. மேப், அதாவது மேப்புகளை வைத்துக்கொண்டே கேரளான்னு வச்சுக்கோங்களேன், கேரளா மேப்பை வச்சுக்கிட்டே இந்த இடத்துக்கு போகலாம், இந்த இடத்துக்கு போகலாம், இங்கேருந்து இவ்வளோ டிஸ்டன்ஸ், இங்கேருந்து இவ்வளோ டிஸ்டன்ஸ், இப்படி போகலாம், இந்த வழியாக வரலாம் அப்படின்ட்டு ஒரு 3 நாள் பயண, ஒரு 3 நாள் சுற்றுலாவை ஏற்பாடு செய்திருந்தேன். அனைவரிடமும் ஒரு சில நோட்டீஸ்கள், விளம்பர நோட்டீஸ்கள் போட்டு என்னுடைய உறவினர்கள், நண்பர்கள் இது போன்று அனைவரிடமும் கொடுத்தேன். எனக்கு இந்த கோயில் குளத்தெல்லாம் போயிட்டு ரொம்ப அதிகமாக போனோம், பார்க்கணும். வெறும் கோயில் குளமாக ஒரு சிலர் போடுவாங்க, அதை தான் விரும்புவாங்க நிறைய பேர். எனக்கு வந்து இயற்கை காட்சிகளை ரசிக்க வேண்டும் என்ற ஆவல் எனக்கு அதிகம். அதனால இயற்கையான கொடைக்கானல், அது மாதிரி மலைப்பகுதி, மலை சுற்றுலா தலங்கள், இதை மாதிரிலாம் போகணுன்ட்டு எனக்கு மிகுந்த ஆசை. அதனால் அந்த மாதிரி இடங்களை தேர்வு செய்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். கேரளான்றது வந்து மலைவாழ் பகுதி, மலை இடங்கள், நிறைய மேடு பள்ளங்கள், மலைகள், இயற்கை சூழ்நிலைகள் அதிகம் கொண்ட ஒரு மாநிலமாகும். அது அனைவருக்கும் தெரிந்ததே. அதனால் நோட்டீஸ் போட்டு எல்லாரையும் ரெடி பண்ணேன். எல்லாரும் வந்து நான் டூர் அரேஞ்ச் பண்ணதை பார்த்து எல்லாரும் நிறைய பேர் வரேன்ட்டு எல்லாம் சொன்னாங்க. அப்போ இது எழுத எனக்கு எவ்வளோ என்று ஞாபகம் இல்லை. ஏதோ ஒரு தொகையை ஃபிக்ஸ் பண்ணி இவ்வளவு அப்படின்ட்டு சொன்னேன். சரி, அவ்வளோ தானே, நான் வந்துடுறேன் மாமா, வந்துடுறேண்ணா, வந்துடுறேன், எல்லாம் உறவினர்கள் தான், எல்லாம் வந்துடுறேன் வந்துடுறேன்னு சொன்னாங்க. எல்லாம் வந்து பெயர் எழுதி கொண்டேன். எல்லாம் தெரிந்தவர்களாயிற்று என்று யாரிடமும் முன்தொகை அட்வான்ஸ் கொடுங்க புக் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் நான் கேட்கல. எல்லாரும் சரி வரேன் சிவகுமார் பாலப்பாடி, சரி வந்துடுறோம் வந்துடுறியா வரையா சிவகுமார், வரேன் மாமா கண்டிப்பாக வந்துடுறேன் மாமா. சரி, அப்போ நல்லா ஹோட்டல் அங்கே அதான் பஸ் அமுத்தணும்னு நினைக்கிறேன். என்னுடைய நண்பர் ஒருவர் முன்னிருந்து என்னுடைய உடன் அதை கவனித்துக் கொண்டார். என்னுடைய நண்பர் என்றால் இளமையான நண்பர் அல்ல, அவர் வந்து மிக வயதானவர். என்ன அதாவது மிக ரொம்ப மிக வயதானவர். அவர் ஓய்வு பெற்ற ஆசிரியர். அவர் என்னுடைய உடனிருந்து ஒரு சில கைட்லைன்ஸ்லாம் பண்ணார். மற்றபடி நான் வந்து தான் எல்லாம் வந்து எல்லாரையும் போயிட்டு புக் பண்ணி எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணணும். பர்சன்ஸ் யார் யார் வராங்கன்ட்டு ஃபிக்ஸ் பண்ணணும். சரி, இந்த தேதியில் நைட்டு 10 மணிக்கு பஸ்ஸு அப்படின்ட்டு 58 பேர் கெப்பாசிட்டி கொண்ட பஸ் அது. ஒரு 65 பேருக்கு நான் புக் பண்ணிட்டேன். கடைசி நேரத்தில் யாருன்னா வராத விட்டாங்கன்னா என்ன ஆகுது சரின்ட்டு பஸ்ஸு நாளைக்கு டூர் போக போகிறோம் அப்படின்னா கரெக்டாக இரவு 10 மணி அளவெல்லாம் பஸ்ஸு கொண்டாந்து நிறுத்திட்டாங்க. நான் வந்து அனைவரிடமும் முன்னால் 7 மணிக்கெல்லாம் இந்த இடத்தில் வந்துவிட வேண்டும் என்று எல்லாரையும் தகவல் தெரிவித்திருந்தேன். 7 மணிக்கு எல்லாம் தகவல் சொல்லியிருந்தேன். மணி 8, 8:30க்கெல்லாம் பஸ்ஸு கொண்டு வந்துட்டாங்க. மணி 8, 8:30க்கெல்லாம் பார்த்தா ஒரு 10 பேர் கூட இல்லை. எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. ஐயோ என்னடா அது, எல்லாம் மாமா மச்சான் எல்லாம் வரங்கிறேன்ட்டு திடீர்னு பார்த்தா யாரையும் காணுமே அப்படின்ட்டு மிக அறிகுறியான்றாங்களே அவஸ்தையோடு என்னுடைய டூ வீலர் வண்டியை எடுத்துக்கொண்டு ஒரு ஒரு கிராமமாக சென்று எல்லாரையும் அழைத்து கொண்டு வர வேண்டிய சூழ்நிலையாகிவிட்டது. பாலப்பாடியில் சிவகுமார் ஒரு பையன், அவன் மச்சான் முறையாக தான் வேணும். அவங்க வீட்டில் போய் கேட்டால் சிவகுமார் அவன் தெருக்கூத்தில் உட்காந்துருப்பானுன்றாங்க. அவங்க ஊரில் தெருக்கூத்தான். இவன் வந்து வரணுன்ற எண்ணமே இல்லை போல இருக்கு. அப்புறம் போய் தெருக்கூத்துல எங்கடான்னா அதோ சொல்லிட்டு அதோ உட்காந்துக்கிறான் அப்படின்னு. அப்புறம் மாமா, அப்புறம் என்னை பார்த்துட்டு மாமா வா மாமா, ஆமா மாமா டூருக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன்ல. இல்லை மாமா, என்ன மாமா ஞாபகமே இல்லை மாமா.
காசு கூட இல்லை மாமா. அடப்பாவி, திடீர்னுட்டு இந்த மாதிரி சொன்ன என்ன வருது அப்படின்ட்டு, சரி நீ காசு கூட அப்புறம் கொடு, நான் வந்து கூட நீ டூர் போயிட்டு வந்துடும் நானே முதல்ல வச்சுக்கிறேன், சரி வந்தால் போதும், பஸ்ஸு நிறைய பேர் வரல அப்படி. இல்லை மாமா எனக்கு செலவு கூட காசு இல்லை மாமா. அடப்பா என்னடா பண்ணுறது, சரி நான் செலவுக்கு நான் காசு கொடுக்குறவா அப்படின்ட்டு இது மாதிரியாக ஒவ்வொருவரையும் அழைத்து கொண்டு வர வேண்டிய சூழ்நிலை ஆகிவிட்டது. இதில் வேடிக்கை என்னவென்றால், ஒரு லேடி ஒரு ஊருக்கு போகிறேன், அந்த ஊரில் போயிட்டு கூப்பிடுறேன். அது வந்து என்ன சொல்லுது காரணம், இல்லைண்ணா நீங்கள் தேக்கடியெல்லாம் போட்டிருக்கிறீங்கல்ல, தேக்கடின்னு சொன்னீங்களே நோட்டீஸில், தேக்கடியெல்லாம் போனால் தேஞ்சிருவாங்களாம் அப்படின்ட்டு எல்லாரும் சொல்கிறாங்க, குடும்பமே தேஞ்சு போயிடுமா, அதனால் எங்கள் வீட்டுக்காரர் போவான்ட்டாரு அப்படின்ன உடனே ஐயோ கடவுளே அப்படின்னு நினச்சிக்கிட்டேன், என்னடா இப்படிலாம் சோதனையா நமக்கு, இவங்களெல்லாம் கூட்டின்னு போகணுன்ட்டு. மிகப்பெரிய வேதனை இதெல்லாம். அதான் வந்து செய்யாத தொழிலை செய்தவன் கெட்டான், செய்யும் தொழிலை தெரியாத தொழிலை செய்தவன் கெட்டான், தெரிந்த தொழிலை செய்யாமல் கெட்டான். அது மாதிரி ஒரு தெரியாத வேலையெல்லாம், அனுபவம் இல்லாத வேலையெல்லாம் நம்ம போய் மாட்டிக்கிட்டு கடைசியில் ஒவ்வொருத்தனாக பிடிச்சி பிடிச்சி பசங்கள்லாம் பிடிச்சி கிட்டத்தட்ட ஒரு 58 கெப்பாசிட்டிக்கு 42 பேர் தான் தேர்ந்தாங்க. அப்புறம் கூட எங்கே இருக்கிற சொந்தக்காரங்க ஒரு 2-3 பேர், சரி வாங்க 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 நீங்கள் ஃப்ரீயாக வாங்க அப்படின்ட்டு அவங்க ஒரு 2-3 பேர், 45 பேர் தேர்ச்சி ஆகணும். சரின்ட்டு கிளம்பணும், வேற வழி இல்லை, என்ன பண்ணுறது, எல்லாம் பசங்க தான், எல்லாம் பசங்க தான். ஒரு சில உறவுக்கார உறவினர்கள் சொன்ன நேரத்துக்கு கரெக்டாக வந்துட்டாங்க. ஒரு 30 பேர் 35 பேருக்கு வந்துட்டாங்க. ஒரு 10-15 பேர், ஒரு பாதி அளவு வராமல் விட்டுட்டாங்க. இன்னும் ஒரு பாப்பா கிட்ட ஒரு போய் கேட்டால் அவங்க என்ன சொல்றாரு, இல்லை பாப்பா வந்து 3 நாள் அது வர முடியாது, இதெல்லாம் கூடுமாடா சாமி அப்படின்னு நினச்சிக்கிட்டு வந்துட்டு அப்புறம் வந்து இந்த 45 பேரை இட்டுக்கிட்டு வேர்த்து வேலை வேலத்து போய் எல்லாம் எல்லாம் நானும் கிளம்புந்து கிளம்பாத்துமா, சரி சரி வண்டி எடுங்க அப்படின்ட்டு மணி 12 1 மணிக்கு வண்டி எடுக்கிறோம். வண்டி எடுத்து முதல் முறையாக ஒகேனக்கல் ஒகேனக்கல் போயிட்டு அங்கே வந்து ஒரு 6 மணி நேரம் ரீச் ஆகிட்டு அங்கே போய் ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சியில் குளித்து விட்டு அப்படியே நேராக மலம்புழா டேம் போகிற மாதிரி ப்ரோக்ராம் கேரளா உள்ள. சரின்ட்டு நாங்கள் இங்கே கிளம்பியே தான் லேட் ஆயிடுச்சு. லேட் ஆயிடுச்சு. நாங்கள் போகிறோம், கரெக்டாக ஒகேனக்கல் போயிட்டோம். மணி விடிய விடிய ஒரு 6-7 ஆயிடுச்சு. அங்கே போகிறதுக்கே 7 ஆயிடுச்சு டைம், லேட்டாக புறப்பட்டதுனால. மலை இது ஒகேனக்கல் போய் சேர்ந்தோம். ஒகேனக்கல் போய் சேர்ந்து சிறப்பான நல்லா எல்லோரும் ஜாலியாக பசங்க எல்லாம் குளிக்க ஆரம்பித்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இதில் என்ன ஒரு ஒரு தமாஷான நிகழ்ச்சின்னா, இல்லை காலையில் வந்து காலை கடன் போக எல்லாரும் அவங்கவுங்க அந்த பக்கம் போக இந்த பக்கம் போக அப்படி எல்லாரையும் அனுப்பிச்சி விட்டேன். என்னுடைய உடன் இருந்த நண்பர் முதியவர்னு சொன்னேன் இல்லைங்களா, அவர் ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர் சொன்னேன் இல்லையா, அவர் வந்துட்டு ரொம்ப நான் மரியாதை கொடுப்பேன் அவருக்கு, அதாவது ரொம்ப மரியாதை கொடுப்பேன். வாங்க போகலாம் வாங்க போகலாம் அப்படின்ட்டு நானும் அவரும் போகிறோம். போயிட்டு எனக்கெல்லாம் வந்து கூச்ச சுபாவம் நிறைய இருக்குது. அவர் வந்து பாறைகள்லாம் நிறைய பெரிய பாறையாக இருக்குது. நம்ம வந்து அந்தாண்ட பக்கமாக போயிட்டு கொஞ்சம் ஒதுக்குப்புறமா தெரியாத மாரி உக்காரலாம், பக்கத்திலேயே ஆற்று தண்ணி போகுது, அங்கே கால் கழுவிட்டு போகிட்டு வரலாம் அப்படின்ட்டு நான் அப்படி போகிறேன். இவர் வந்துட்டு அப்படியே எந்த விதமான ஓப்பன் வெளி பாறை மேலே அப்படியே வந்து அவருடைய அண்டர்வேரை கழட்டிக்கிட்டு அப்படியே துணியை தூக்கிக்கிட்டு உக்காந்துட்டாரு. எதிர்க்கு எனக்கு பகில்னு ஆச்சு. சிச்சோ என்னடா அது கொஞ்சம் கூட ஒரு கூச்சம் இல்லாமல் இப்படி உக்காந்துட்டாரு. எனக்கு அவர் பார்க்கவே பிடிக்கல. நான் டக்குன்னு நான் தூரம் போயிட்டேன். போயிட்டு நான் ஒரு முள்பதா இருக்க அந்த பக்கம் தனிமையாக போயிட்டு நான் போயிட்டு டாய்லெட் போயிட்டு அப்புறம் எதிர்க்க அவர் பொறுமையாக வந்தார். வந்துட்டு அப்படியே கால் கழுவிக்கிட்டு அப்புறம் வந்து எல்லாம் குளிச்சுக்கிட்டு அப்புறம் எல்லாம் அங்கேயே வந்து டிஃபன் எல்லாம் புளி சோறு என்னென்னோ வந்துருந்தாங்க. ஒரு சிலர் அங்கேயே இது இருந்தாங்க. அங்கேயே காலை உணவு அருந்திவிட்டு ரொம்ப ஜாலியாக புறப்பட்டோம். புறப்பட்டு பஸ்ஸு போயிட்டுருக்கு பார்த்து கோயம்புத்தூர் தாண்டி போகுது. ஃப்ரண்ட்டு பெரிய கண்ணாடி இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி தான் அந்த பெரியவர், நண்பர் பெரியவர் அமர்ந்திருக்கிறார். அவருக்கு பின்னாடி நான் உட்காந்துருக்கிறேன். எனக்கு பின்னாடி அப்படியே எல்லாரும் உட்காந்துருக்காங்க.
எல்லாம் வந்து கிண்டல், என்னோட மாமா மச்சான் பசங்க தான் எல்லாரும் நிறைய பேர். என்ன மாமான்னுவோம், என்ன மச்சான்னுவோம், அது மாதிரி எல்லா பசங்க தான். நல்லா ஜாலியாக பாட்டெல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா போயிட்டு திடீர்னு பார்த்தா டமால்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. என்னடா அந்த ஃப்ரண்ட்டு கிளாஸ் இருக்கு இல்லையா, டிரைவருக்கு பக்கத்தில் இருக்கிற கிளாஸு டமால்னு கீழே விழுந்து உடஞ்சி போச்சு உள்ளே. அது என்ன அப்படியே தூள் தூள் தூளாக போச்சு. அது அந்த டைப்பான வெரைட்டியான கிளாஸ் போல இருக்கு. ஆனால் யாருக்கும் எந்த விதமான காயங்களோ எதுவுமே இல்லை. அவர் முன்ன இருந்தார், அவர் பெரியவர் மேல தான் கொஞ்சம் சில்லி சில்லி சில்லியாக கிளாஸ் போட்டுன்னு அவர் ஷர்ட்டை கழட்டிட்டு உதறிட்டார். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அப்புறம் அந்த பஸ் ஓனர் அவங்க டிரைவர் பஸ் ஓனருக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், அது ஏதோ ஏர் டைட் ஏதோ அது மாதிரி வச்சுடுமா ஒரு சில பஸ்ஸுங்க ஒரு சில டைமில் அப்படின்னு அவங்களே சொன்னாங்க. சரி பரவாயில்ல, போட முடிஞ்சால் போட்டுங்க, இல்லைன்னா எப்படி வர்றீங்க? சரி எப்படியோ எல்லாம் வந்து கோடை காலம் தானே, சரி பரவாயில்ல அப்படியே போய்க்கலான்ட்டு, மழை காலம் கிடையாது, காத்தோட்டமாக போய்க்கலான்ட்டு அவர் முதியவர் நண்பர் அவர் ஜாலியாக உட்காந்துக்கிட்டார் ஃப்ரண்ட்டில். நானும் அது மாதிரியே உட்காந்துக்கிட்டேன். அதை பற்றி அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை எதுவும் இல்லை. ரொம்ப ஜாலியாக கேரளாவுக்குள் நுழைந்தோம். மலம்புழா டேம் ரெண்டாவது பாலக்காடு தாண்டி உள்ளே போனோம். மலம்புழா டேம் போக பார்த்தெல்லாம் டைம் வந்து மணி 5 மணி 5:30 ஆகிட்டு இருக்கும். மலம்புழா டேம் பார்த்துட்டு அப்புறம் குருவாயூர் போயிட்டு ஹால்ட், குருவாயூர் கோயிலில் போய் ஹால்ட் பண்ணணும் அப்படின்ற ப்ரோக்ராம். மலம்புழா டேம் வந்து நல்லா ரொம்ப சூப்பரான இயற்கை காட்சி, அதாவது பார்க்கு நல்லா அழகாக, ரோப் காரு எல்லாமே இருக்குது. அங்கே போனால் ஆஃப் டே ஆகும் போல இருக்கு. நான் இதுக்கு முன்னாடி போனது கிடையாது மலம்புழா டேம்லாம். அங்கே போயிட்டு பஸ்ஸை நிறுத்திட்டு எல்லாம் போயிட்டு ஒரு மணி நேரத்தில் வந்துருங்க அப்படின்ட்டு சொல்லி எல்லாரும் இறக்கி விட்டான். இறக்கி விட்ட உடனே நல்லா ஜே ஜேன்னு ரஷ். கேரளான்னு தான் சொல்லவே தேவை கேரளா. அங்கே வந்து ஏதோ ஒரு நிறைய கூட்டம். இந்த காலேஜ் பொண்ணுங்கள்லாம் கூட நிறைய வந்துருந்துச்சுங்க. எல்லாம் ஃபேமிலியோட பொண்ணுங்க, கேரளா பொண்ணுங்க பொண்ணுங்க எல்லாம் அது அது சும்மா இந்த ட்ரெஸ் அந்த ட்ரெஸ்ஸும் போட்டுக்கணும் எல்லாம் வருது. இவனுங்க எல்லாம் பசங்க நாலு நாலு பேர் அஞ்சு அஞ்சு பேர் எங்கே போனாங்கன்னே தெரியல. இந்த வெள்ளை கோழி இறகு மாதிரி தான் இருக்குது. வெள்ளை கோழி அதில் பெயிண்ட் அடித்து ஒரு சின்னதாக மேலே கேப் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். அது ஏதோ ஒரு விலை, அது அவன் ஒன்று ஒன்று எடுத்து வந்து வாங்கி மாட்டிக்கிறானுங்க.
எல்லாரும் வாங்குறாங்க. இந்த மாதிரி இவனுக்கு மாட்டிக்கின்னு அங்கங்கே போயிட்டானுங்க. ஒரு ஒரு பொண்ணுங்களை பார்க்குற மாதிரி போயிட்டானுங்க. ஒரு மணி நேரம் ஆச்சு, 1.5 மணி நேரம் ஆச்சு, எவனையும் வரமாட்டான். எங்கே இருக்கிறானுங்கன்னே தெரியல. அப்புறம் போயிட்டு, டேய் என்னடா இங்கே என்னடா பண்ணுறீங்க? இல்லை மாமா, இதோ ஏதோ பார்த்து வந்தோம். என்னடா பார்த்தேன்? இதோ அங்கே இருக்குது. இல்லை இங்கே தான் மாமா இருக்குது, இங்கே பார்க்குறேன் அப்படின்றான். டேய் வாங்கடா, டைம் ஆச்சு, குருவாயூர் கோயில் அங்கே போனால் அங்கே போய் எங்கே இடம் கேட்டு தங்கணும் அப்படின்ட்டு ஒரு வழியாக மணி 8, 8:30 ஆகி போச்சு. அங்கேயே இவனுங்கெல்லாம் எல்லாம் கும்பலாக கூட்டி எல்லாம் ஒன்று சேர்க்கறது. ஆனால் ரொம்ப ஜாலியாக இருந்தானுங்க, எல்லாருமே ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க. அப்புறம் ஒரு வழியாக மலம்புழா டேம்லேருந்து கிளம்பி குருவாயூர் போயிட்டு அங்கே போக பார்த்துல நைட்டு மணி 11 ஆகிப்போச்சு. வழியில் எங்கேயோ நிறுத்தி சாப்பிட்டோன்னு நினைக்கிறேன். அங்கே போனால் எங்கே போயிட்டு அந்த நேரத்தில் போயிட்டு ஒரு இது தங்கிறதுக்கே ஏதோ பக்கத்தில் ஏதோ மண்டபம் ஏதோ சொல்லி விட்டாங்க போல. தங்கிட்டு அப்புறம் காலையில் எழுச்சி குளிச்சுட்டு குருவாயூர் கோயிலுக்கு போனோம். குருவாயூர் கோயில் ரொம்ப சிறப்பான நல்ல கோயில். எல்லாரும் போன உடனே எல்லாம் ஜென்ஸ் எல்லாம் ஷர்ட்டு கட்டிடணும், பனியன் ஷர்ட்லாம் இருக்கக்கூடாது, இதோட தான் வேஷ்டியோட தான் போகணும் அப்படின்ட்டு. அது மாதிரி எல்லாரும் வந்துட்டோம். பசங்களுக்கு சொல்லணுமா, கூட ஒரு 7-8 பொண்ணுங்க வேறு வந்துருச்சுங்க. எல்லாம் கிண்டல் பண்ணி கிடப்பானுங்க. நாங்கள் மட்டும் கட்டணுமா, நாங்கள் மட்டும் கட்டே வாங்கடா பார்த்துட்டு சீக்கிரம் கும்பிட்டு அடுத்த பிளேஸுக்கு போகணும் அப்படி இப்படின்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு ஒரு வழியாக நல்லா குருவாயூரப்பனை பார்த்துட்டு தரிசனம் கண்டு விட்டு அதுக்கப்புறம் இந்த அதிரம்பள்ளி ஃபால்ஸ், சாலக்குடிக்கு உள்ள அதிரம்பள்ளி ஃபால்ஸ், இந்த புன்னகை மன்னன் படம் எடுத்தாங்க, அந்த படத்தில் வரும் அந்த ஃபால்ஸ். அங்கே போகிறோம். அங்கே போனால் அங்கே போயிட்டு போகுது மணி, அங்கே போயிட்டு சேர்றதுக்கே மணி 12 ஆயிடுச்சு. 12 மணி 11:30 12 ஆயிடுச்சு. நல்லா ஃபால்ஸ் தெரியுது தூரத்து பார்க்குறதுக்கு, சினிமாவில் பார்த்தா நேரடியாக பார்க்குறமே அப்படின்ட்டு அங்கே ஃபால்ஸ் தூரத்துலேருந்தே தெரு கிட்ட போனோம். எல்லாருக்கும் பசங்களுக்கு புது அனுபவம். ஏன்னா இது மாதிரிலாம் யாரும் இட்டு போயிருக்க மாட்டாங்க, எல்லாம் கோயில் உலகம் இட்டு போவாங்க தமிழ்நாட்டுக்குள்ளேயே. புதுசாக இந்த மாதிரி இட்டு போயிருந்தேன், எல்லாருக்கும் சந்தோஷமாக இருந்தது. அவர் போனானுங்க. அதே மாதிரி அங்கேயே சாட்டர்டே சண்டே நினைக்கிறேன், சண்டே மண்டே காலையில், சண்டே தான் டூர் போகிறது, சண்டே தான்.
சண்டே இல்லை மண்டே. சண்டே தான் வந்து குருவாயூர் ஹால்ட்டு, மண்டே அன்னைக்கு இதுதான். அங்கேயும் நல்லா ரஷ், நல்லா கூட்டம் வந்துருச்சு. மேலேருந்து தண்ணி ஊற்றும், கீழே எல்லாரும் போகணும். கீழே போகணும். கீழே போயிட்டு ஃபஸ்ட்டு குளிச்சு, கீழே எல்லாரும் குளிச்சாங்க. எல்லாரும் மறுபடியும் குளித்தப்போ மிகப்பெரிய அனுபவம் எனக்கு அங்கே ஒன்று நேர்ந்தது. என்னன்னா, என்ன அனுபவம்னா, தண்ணீர் வந்து அதிகமாகவும் இல்லை, கம்மியாகவும் இல்லை, ஒரு மீடியமான தண்ணி. அது கோடை காலமாச்சே, அதனால ஓரளவுக்கு கிட்ட போய் குளிக்கலாம். கிட்ட வந்து தண்ணி ஊற்றுது இல்லையா, அது ரொம்ப கிட்ட போயிட முடியாது. அந்த சாரல் படுற இடத்துக்கெல்லாம் போகலாம் கிட்ட. ஆனால் தண்ணி வெலாசிட்டி வேகம் கொஞ்சம் வேகமாக தான் தண்ணி போகும். கிட்டத்தட்ட ஒரு 20 மீட்டர் தூரம் இருக்கும். அந்த நாங்களாம் உட்காந்து குளிச்சுட்டு இருக்கோம். இந்த பசங்களாம் என்ன பண்ணாங்க, கொஞ்சம் கிட்ட போகலான்ட்டு அது கிட்ட போனாங்க. அவங்களும் ஜாலியாக நீச்சல் அடிச்சுட்டு போயிட்டு கிட்ட போயிட்டு குளிச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து எனக்கு நீச்சல் நல்லா தெரியும். நீச்சல் நல்லாவே நீவேன். சின்ன பசங்கள்லாம் பயங்கரமாக போட்டியெல்லாம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் குளிப்போம். அந்த மாதிரி நான் இந்த மாதிரி ஸ்விம்மிங் போயிட்டு நீச்சல் அடித்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரிட்டு அந்த பாறை ஆண்டை ரெண்டு பேரும் அவனுக்கிட்ட நம்ம போனோம் அப்படின்ட்டு நானும் அந்த பாறை ஆண்டை போகிறதுக்கு போயிட்டேன். அவனு பாட்டு குளிச்சுக்கிறானுங்க. ஒரு 20 மீட்டர் இருக்கும். நான் அந்த அலையில எதிர்த்து போராடி போறேன். நீண்ட வருடங்களாக கிணற்று பக்கமே போகாததுனால, எக்ஸசைஸு கிணற்று பக்கம் போகிறது எந்த விதமான வேலையும் செய்யாமல் இருந்ததுனால, பயிற்சிகள்லாம் இல்லாமல் இருந்ததுனால எனக்கு ஒரு 10 மீட்டர் 15 மீட்டர் போக பார்த்து எனக்கு கை காலே வரல. கை கால் வரல, தோண்டு போச்சு, ஒன்றுமே முடியல என்னால். அதாவது நீச்சல் தெரிந்தவர்கள் கூட தண்ணியில் அடிச்சு போயிடுச்சு, இதுவாயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களே, ஆபத்தாகி போச்சு. அப்பதான் உணர்ந்தேன், ஒண்ணுமே கை கால் வரல எனக்கு. அப்படியே ஆற்றுல தண்ணியில் அடிச்சு போயிட்டு ஒரு பாறை இருந்துச்சு, அப்படியே கப்புன்னு அதை பிடிச்சிக்கிட்டு போக அப்படியே எப்பாடான்ட்டு அப்படியே பாறையை அணைச்சி பிடிச்சிக்கிட்டு அப்படியே ஏறி உக்காந்துக்கிட்டேன். இல்லைன்னா அந்த பாறை மட்டும் இல்லைன்னா எங்கே அடிச்சுட்டு போயிட்டு இருந்தே தெரியாது. ஏன்னா கை கால் வரல, தோண்டு போச்சு.
அதுதான் நினச்சிட்டேன். அப்புறம் வந்து எல்லாம் அவனுக்கு பாட்டு குளிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் ஆகிறானுங்க. மாமா ஒரு அடிச்சு ஒரு தண்ணியில் அடிச்சு போகிறாருன்ட்டு அவனும் கவனிக்கல. ஒரு அரை மணி நேரம் கம்முன்னு உக்காந்துக்கிட்டு இருந்தேன். அப்புறமா டேய் அப்புறம் கூப்பிட்டேன், டேய் இங்கே வாங்கடா டேய், ஆனால் ரெண்டு பேரும் வாங்கடாங்க, என்னால் முடியலடா, இங்கேருந்து இட்டு போங்கடா அப்படின்னு வருவாங்க. அப்புறமா அவனுக்கு வரானுங்க. வந்துட்டு ஜாக்கிரதையாக அடுத்த சின்ன குட்டி பாறை கிட்ட அடுத்த குட்டி பாறை அப்படியே வந்து ரிலீஃப் ஆகிட்டு அப்புறம் ஏறி வந்தோம். அது வந்து வாழ்க்கையிலே மிகப்பெரிய மறக்க முடியாத நிகழ்ச்சி. அதிரப்பள்ளி ஃபால்ஸில் ஒரு பெரிய ஆபத்து எனக்கு இருந்தது. எப்படியோ ஏதோ இறைவன் அருளால் தப்பித்து வந்தேன் அப்படின்னு தான் சொல்லணும், உண்மையை சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் வந்து எல்லாம் கிளம்பிட்டு ஜாலியாக ரொம்ப ஜாலியாக இருந்தது. அப்புறம் மேலே போயிட்டு மேலேயும் நல்லா ரொம்ப நல்லா ஜாலி, ரஷ்ஷு நிறைய, பசங்க ரொம்ப ஜாலியாக. அப்புறம் வந்து கோட்டயம் வந்தோம். கோட்டயம் வந்து அங்கே கோயில் வர வழியில் கோயிலெலாம் பார்த்துட்டு அப்புறம் எர்ணாகுளம் ஈவினிங் எர்ணாகுளம் வந்துட்டோம். எர்ணாகுளம் வந்துட்டு அங்கே வந்துட்டு ஷிப்பில் வந்து இந்த இது ஹார்பர், அங்கே வந்து போட்டிங்லாம் இருக்குது. அந்த போட்லேயே வந்து லாரி பஸ் எல்லாமே அந்த போட்லேயே ஏறி போகும். எங்களுக்கு எங்கேருந்து எப்படி போகிறது எங்களுக்கு ஒன்றுமே தெரியல. அப்புறம் வந்துட்டு ஒரு போட்டை அமுத்தி எல்லாம் ஒரு 40 பேர் அமுத்தி அது ஒரு ஏதோ ஒரு ஒரு 2-3 கிலோமீட்டர் ஒரு டிஸ்டன்ஸில் ஒரு தீவு மாதிரி இருக்கும். அந்த தீவுக்கு போயிட்டு அப்படியே வந்துடணும். அதுக்கு இத்தனை ஆயிரம் அத்தனை ஆயிரம் அப்படின்றாங்க. என்னடா அது இவனுக்கு இத்தனை ஆயிரம் ஆகலன்றானுங்களே, அடப்பாவி என்னாச்சு எங்களுக்கு ஒன்றும் புரியல, என்ன பண்ணுறதுன்ட்டு. அப்புறம் ஒருத்தர் நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் தமிழ் ஆள் போனார். இல்லைங்க நீங்கள் என்ன காரணம் போகிறீங்க, சும்மா தானே போகிறீங்க, இங்கேருந்து பஸ் மாதிரி போக்குவரத்து கழகம் இருக்கும், பஸ் மாதிரி போகும், எல்லாரும் அதில் போங்க, அங்கே போயிட்டு அங்கே ஒரு 1/4 மணி நேரம் நிற்கும், அப்புறம் அதே போட்டில் வந்துருங்க, டிக்கெட்டு மட்டும்தான் வாங்கணும். பரவாயில்ல மனுஷா இது சொல்லப்பா நண்பரே அப்படின்ட்டு அப்படி எல்லாரையும் கூப்பிட்டு அந்த போட்டில் ஏற்றிக்கிட்டு அப்புறமா வந்துட்டு அந்த இதில் போயிட்டோம். வர பார்த்து வந்துட்டு அந்த போட்டை விட்டுட்டு வேற ஒரு போட்டு, அப்புறம் ப்ரைவேட் போட் இருந்து அங்கே போனோம்னாங்க. அப்புறம் வந்து அதை கொஞ்சம் நாங்களே புக் பண்ணி பேசி அப்புறம் வந்துட்டு அப்படியே வந்து உள்ளே அந்த கப்பல்லாம் நிற்கிறதில்ல அப்படியே போய் அப்படியே சுற்றி காமிச்சிட்டு ஒரு ட்ராவலிங், அதாவது நல்ல ஒரு டூரிசம் போட் மாதிரி நல்லா அழகாக இருந்தது. மேலே ஒரு ஸ்டாரு, கீழே ஒரு ஃப்ளோர், ரெண்டு ஃப்ளோரில் உட்காந்துட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க பசங்க. ரொம்ப ஜாலியாக வந்தோம். அதுக்கப்புறம் மூன்றாவது நாள் வந்து இது மூணாறுன்ட்டு ஒரு ஹில் ஸ்டேஷன், அங்கே வரோம். எல்லாமே அந்த பஸ்ஸு வந்து நீட்டு பஸ், 58 கெப்பாசிட்டி, ரொம்ப லென்த்தியான பஸ். சரின்ட்டு கோட்டை முடிச்சுட்டு எர்ணாகுளம் முடிச்சுட்டு நைட் ஆல் அங்கே பண்ணிவிட்டு ஒரு இடத்துல அப்புறம் வந்து இதுக்கு வரோம், மூணாறு வரோம். மூணாறு வந்துட்டு மூணாறில் கொஞ்சம் இடம் தான் சுற்றி பார்த்தோம், ஒன்றும் அங்கே ஒன்றும் பார்க்கல. அப்போ நான் வந்து என்ன ப்ரோக்ராம் பண்ணியிருந்தேன், மூணாறுலேருந்து கொடைக்கானல் வந்து ஒரு 25 கிலோமீட்டர் தான் அப்படின்ட்டு ஒரு மேப்பில் ஒரு ரூட் போட்டிருந்தேன். ரூட்டை பார்த்தா எங்கே கொடைக்கானல் இப்படி 25 கிலோமீட்டர் போட்டிருக்கீங்களே, எந்த வழிங்க அப்படின்னா, ஏன் அது பஸ்ஸெல்லாம் போகாதுங்க, ஜீப் மட்டும் தாங்க போவோம். அப்புறம் எப்படிங்க கொடைக்கானல் எப்படிங்க போகிறது? நீ கொடைக்கானல் போகும்போது தான் தேனி கும்பமோ கம்பமோ கும்பமோ ஏதோ சொன்னாங்க. கீழே போயிட்டு அப்படியே போய் வத்தலை கொண்டு போயிட்டு அங்கேருந்து தாங்க போகணும், வேற வழி கிடையாதுங்க. ஐயோ இது என்னடா தெரியாத நம்ம டூர் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், எல்லாம் வந்து கொடைக்கானல் கொடைக்கானல் தானே நம்பி வந்துக்கிறானுங்க, இல்லைன்னா கார் துப்பி விடுவானுங்களே, என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சு சரி வேற வழி இல்லை, வேற வழி கிடையாது, சரி இறங்கு, கீழே இறங்குக்கோ, சரி கீழே மலையை விட்டு கீழே இறங்கி, மூணாறு ஹில் ஸ்டேஷன் தானே, கீழே இறங்கி கிலோமீட்டர் அதிகமாக ஏகப்பட்ட கிலோமீட்டர் ஆகிட்டு போனாங்க. அது ஷார்ட்டாக போனால் 25, சுற்றி போயிட்டு போனால் 90 கிலோமீட்டர் ஆகிடும். வேறு வழியில் 100 கிலோமீட்டர், வேறு வழி இல்லைன்ட்டு தேனி வழி இறங்கணும். அந்த வழியில் இறங்குனா அது சின்ன குட்டி பஸ் தான் இறங்கும் போல இருக்கு அந்த வழியில். நாங்கள் நீட்டு பஸ்ஸை எடுத்துன்னு இறங்கிட்டோம். நீட்டு பஸ்ஸை எடுத்துன்னு இறங்குனா ஒரு ஒரு டேர்னிங்க்கும் அது ஏகப்பட்ட ஏர்பின் பெட்டு. இப்போல்லாம் வந்து என்ஹெச் ஆகி போச்சு, நல்லா பெருசாக போட்டாங்களாம் கேள்விப்பட்டேன். அந்த காலத்துலலாம் வந்து ஏர்பின் பெட்டு சின்ன சின்னதாக இருக்கும். ஒரு ஒரு ஏர்பின் பெட்டுலேயும் டிரைவர் பாவம் ரிவர்ஸ் எடுத்து பின்னாடி போய் கட்டை கொடுத்து மறுபடியும் கொஞ்சம் ரிவர்ஸில் வந்து ஒரு ஒன்றா திருப்பி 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 வர்றதுக்குள்ளே எங்களுக்கு பெரிய உயிரை கயிறு மிஷின் வந்த மாதிரி ஆகிப்போச்சு. அது எங்கள் பசங்களுக்கு ரொம்ப ஜாலியாக போச்சு இந்த மாதிரி ட்ரிப்பெல்லாம் பார்க்கறதுக்கு. அப்புறம் வந்து கீழே கொடைக்கானல், அப்புறம் வந்துட்டு மறுபடியும் கொடைக்கானல் மலை மேலே ஏறிட்டு அப்புறம் ஜாலியாக கொடைக்கானல்லையும் பழைய குருடி கதை இதே மாதிரி சுற்றிட்டு ஒரு ஒரு இடத்துலையும் எல்லாம் சீக்கிரம் வந்துடணும்னா எவனா ஒருத்தன் வரமாட்டான், எவனா போயிட்டு இருப்பான், எங்கேயோ யாரையோ பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு போட்டிருப்பான். 43 பேர் வந்துடுவாங்க, 2-3 பேர் மட்டும் இருக்க மாட்டாங்க. அப்புறம் அவனுங்களை பிடிச்சி தேடி, இன்னும் அப்போல்லாம் நான் செல்ஃபோன் வந்து அதெல்லாம் செல்ஃபோனு கிடையாது, ஒன்றும் கிடையாது அந்த காலத்துல. அப்புறம் அவனுங்களை இப்போ வந்த பிற்பாடு எங்கடா போனீங்க மயிறு அப்படி இப்படின்ட்டு அவனை பேசி அப்புறம் வந்துட்டு வந்து அப்புறம் மறுபடியும் கீழே வந்து பழனி லாஸ்ட் பழனிலே மணி 9-10 ஆயிடுச்சு நைட்டு, 8-9 மேலே ஆயிடுச்சு. வந்துட்டு மறுநாள் காலையில் மணி 7 மணிக்கு கொண்டு வந்து பஸ்ஸை வர்றோம். மூன்றாவது நாள் நான்காம் நாள் காலையில் 7 மணிக்கு கொண்டு வந்து கீழ்பெண்ணாத்தூரில் பஸ்ஸை விட்டுட்டு பஸ் டிரைவர் வந்துட்டு இன்னொரு நாள் வாடகை சேர்த்து கொடுங்க, ஒரு நாள் ஆகி அதிகமாகி போச்சு. அவனுடைய சௌகரியம் அவனுடைய பாக்கெட்டுக்கு பார்க்குறான், நீ வா நான் ஓனர்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்ட்டு நான் அவங்களுடைய சரி வாங்க நீங்களே வந்து கொடுங்க அப்படி இப்படின்னு நான் இன்னும் அவங்ககிட்டே கொடுத்துருவேன்னு நினச்சிட்டான் போல இருக்குது. ஓனர்கிட்ட போன உடனே அவர் வந்து ரொம்ப நல்ல டைப், ஏங்க இது மாதிரி ஆயிடுச்சுங்க, பரவாயில்லைங்க இருக்கட்டும், நீங்கள் 3 நாள் ஃபேர் மட்டும் கொடுங்க போதும் அப்படி ஏதோ அவர் ஒரு பெரிய தயவு பண்ணி ஒத்துக்கிட்டாரு. அது ஒரு சந்தோஷமாக போச்சு எனக்கு. டூர் வந்து மிக சிறப்பாக இருந்தது. ரொம்ப ரொம்ப நினச்ச விட சிறப்பாக இருந்தது. ஆனால் 58 பேருக்கு 45 பேர் தான். 45 பேரில் காசு கொடுத்தவங்க ஒரு 25 பேர் தான் இருக்கு. மிச்சம் பூரா 20 பேருக்கு நானே காசு போட்டு நானே செலவு கொடுத்து இட்டு போனேன். கடைசியில் இந்த 20 பேர்கிட்ட காசு வாங்கின பாடு இருக்குது, அது வந்து மாச கணக்கில் ஆகி போச்சு. அப்புறம் கடைசியாக ஒரு 2-3 பேர் அவனுங்களை பார்த்து 2-3 மாதம் ஆகி போச்சு. அவனுக்கிட்ட கேட்டு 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 பார்த்து கொடுக்கல. கடைசியில் அந்த 3 பேரை பார்த்து நான் ஒளிஞ்சிட்டு போக ஆரம்பிச்சிட்டேன். நான் அவனுக்கு இதுக்கு போனால் எனக்கு அசிங்கமாக இருக்குது. அவனுக்கு ரோடு நடந்து வராங்கன்னா நான் வேற வழியாக போயிடுவேன். அந்த மாதிரி ஆச்சு. இதெல்லாம் வந்து ஒரு அனுபவங்கள். தெரிஞ்ச தொழிலை தான் செய்யணும், தெரியாத தொழிலை செய்யக்கூடாது. அதுக்கு ஒரு அனுபவமாக எனக்கு இது அமைஞ்சது. ஜாலியான அனுபவங்கள், ஆனால் வந்து மறக்க முடியாத அனுபவங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், தயவு செய்து செய்யுங்கள் என்பதை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.